Mrunal Thakur ஒரு இந்திய நடிகை ஆவார். அவர் முக்கியமாக இந்தி, தெலுங்கு மற்றும் மராத்தி படங்களில் பணியாற்றுகிறார். சீதாராமம் என்பது ஹனு ராகவபுடி இயக்கிய 2022ஆம் ஆண்டு இந்திய தெலுங்கு மொழி கால காதல் நாடகத் திரைப்படமாகும். இதில் துல்கர் சல்மான் மற்றும் மிருணால் தாக்கூர் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்தனர். ராஷ்மிகா மந்தனா மற்றும் பலர் முக்கிய வேடங்களில் நடித்தனர். கிபி 2898 கல்கியில் கேமியோ தோற்றத்தில் தோன்றிய பல பிரபலங்களில் மிருணாள் தாக்கூர் ஒருவர். நடிகை இதற்கு முன்பு துல்கர் சல்மானுடன் நடித்த சீதா ராமம் படத்தில் கல்கி 2898 படத்தின் தயாரிப்பாளர்களுடன் இணைந்து பணியாற்றினார். தி ஃபேமிலி ஸ்டார் என்பது 2024ஆம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழி காதல் அதிரடி நாடகத் திரைப்படமாகும். இது பரசுராம் எழுதி இயக்கியது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.